பரங்கிக்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு கால் கிலோ பரங்கிக்காயை தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் பரங்கிக்காயை சேர்த்துடலாம். பரங்கிக்காய் எண்ணெயிலேயே முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் ரொம்பவே வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளியை எடுத்து நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துருங்க. பரங்கிக்காயிலேயே இனிப்பு சுவை இருக்கிறதுனால இதில் வெல்லம்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அதே போல் புளியும் மிளகாத்தூளும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் பரங்கிக்காயோட இனிப்பை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கங்க. கடைசியாக கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கங்க.